வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்கள் கேட்டதை தரும் கருப்பு மாயக்கல். பெண்கள் எதை கேட்டாலும் தரக்கூடிய ஒரு கருப்பு மாயக்கல், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமான ஒரு விஷயம்தான், புண்ணியம் அப்படிங்கிறது எப்படி வேணாலும் நம்ம சேர்க்கலாம். பணம் இருந்தால் அன்னதானங்கள்லாம் போட்டு சேர்க்கலாம், நிறைய பேருக்கு உதவி பண்ணி சேர்க்கலாம். பணம் இல்லை அப்படின்னா நம்ம சில பேருக்கு நல்ல யோசனைகள் கொடுத்து பிறருக்கு கெடுதல் இல்லாமல் நம்ம இருந்தாலுமே அதுவே ஒரு வகையான புண்ணியம்னு சொல்லப்படுறது. அப்படியும் புண்ணியம் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷயத்துக்குள்ளே வருவோம். அதாவது பெண்கள் கேட்டதை தரும் கருப்பு மாயக்கல், ரொம்ப அற்புதமான ஒரு பரிகார ஒரு முறை தான் இது. நம்ம வாழ்க்கையில் நினச்சதெல்லாம் நடந்துடுறதில்லை, கேட்டதெல்லாம் கிடைச்சிடுறதும் கிடையாது. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் நம்மளுடைய எந்த எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேறுதுன்னு சொல்ல முடியாது. வர வர ஒரு ஆசைகள் கூட நிறைவேறாமல் இருக்கிறது தான் முக்கியமான விஷயம். ஆசைகள் அப்படிங்கிறது அதெல்லாம் படணுமா, ஆசைலாம் பட்டு தான் ஆகணுமா அப்படிங்கிற நிலை. ஆசைப்பட்டால் தான் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அதாவது பேராசை தான் படக்கூடாது, பொதுவான ஆசைகள் இருக்கணும். அந்த ஆசைகள் தான் லட்சியமாக மாறும். பேராசை அப்படிங்கிறது வந்து நமக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியதாகிடும். அதனால் இந்த பொதுவாக ஆசைகள் இதை நிறைவேறதுக்கு பல விதமான பரிகாரங்கள் இருக்குது. ஜல பரிகாரங்கள் இருக்குது, அப்புறம் இந்த மலை மலை மேலே ஏரியா அதுக்கான சில பரிகாரங்கள்லாம் இருக்குது. நல்ல எளிமையான ஒரு பரிகாரம் இருந்தால் நல்லது. பெண்கள் வந்து ஆசைப்படுற ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாய சக்தி ஒரு கல்லுக்கு உண்டு. அது எந்த கல் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது கூழாங்கல்லுன்னு சொல்லுவோம் தெரியுமா, நிறைய பேருக்கு தெரியும் கூழாங்கல் அப்படிங்கிறது. அது வந்து ஒரு ரெண்டு கலர் அதிகமாக இருக்கும். வெள்ளை கூழாங்கல்னு இருக்கும், அப்புறம் கருப்பு கூழாங்கல்னு இருக்கும். வெள்ளை கருப்பு, இப்போ சிலதெல்லாம் கொஞ்சம் ரோஸா அப்படி வேறு வேறு கலர்லாம் இருந்து போகுது. ஆனால் நமக்கு மெயினாக வந்து கூழாங்கல், கருப்பு கூழாங்கல் தான் வேணும். பெண்களுடைய அந்த ஆசைகள் நிறைவேற்றுறது கருப்பு கூழாங்கல் எடுத்துங்க. அது கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். எப்படி அளவுக்கு பெரிய சைஸாக இருக்கணும் அப்படின்னா, அந்த கோவக்காய் இருக்கு இல்லையா, நம்ம சமைக்க சமையலுக்கு பயன்படுத்துகிற கோவக்காய். நான் உதாரணம் சொல்கிறேன், ஏன்னா நமக்கு வந்து ஒரு சைஸ் இருந்தால் தானே. இப்போ இப்படின்னு நான் காட்டினேன்னா அது உங்களுக்கு புரியாமல் போயிடும். அது மாதிரி ஒரு ஒரு ஆவரேஜாக இப்போ உருளைக்கிழங்குன்னா ப பல வகை சைஸில் இருக்குது, ஒரு தக்காளின்னா பல வகை சைஸில் இருக்குது. அதனால் ஒரு அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கோலி குண்டை விட கொஞ்சம் பெருசாக இருக்கணும், கொஞ்சம் தரம் ஒரு கைக்குள்ளே அடங்குற மாதிரி இருக்கணும்னு வச்சுக்கோமே. அது மாதிரி வந்து கருப்பு கூழாங்கல் கண்டிப்பாக இருக்கணும். அதை வச்சு தான் அந்த வேலை செய்யலாம். அதுக்கு அடுத்ததாக இன்னொன்றுலேயும் செய்யலாம். எரிக்கல்லுன்னு ஒரு கல் இருக்குது, எரிக்கல்லுன்னு சொல்லுவாங்க, லாவான்னு கூட சொல்லுவாங்க அதை. அந்த கல் இருந்தாலும் பிரயோஜனம் தான், அது கிடைக்காது. இப்போ எங்ககிட்ட இருக்குது, அது ரொம்ப கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும் அது. இல்லைன்னா கருப்பு சாலிகிராம் கல்லுன்னு ஒரு கல் இருக்குது, கருப்பு கலரில் இருக்கும்.
ஒரு சின்ன கரெக்ட் ஒரு கோழி முட்டை சைஸுக்கு சொல்லலாம். நம்ம ஒரு நாட்டு கோழி முட்டை இருக்குல்லையா, அந்த சைஸுக்கு சொல்லலாம். அதை அதில் கொஞ்சம் முன்ன பின்ன சைஸாக இருக்கலாம். அதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அது வேணும்னா நம்மக்கிட்டே இருக்குது, தேவைப்படுறவங்க நம்மக்கிட்டே கூட வாங்கிக்கலாம். நல்ல கருப்பு கூழாங்கல் இருக்கணும். அப்படி இல்லைன்னா எரிக்கல் ரொம்ப விசேஷம். அப்புறம் அந்த கருப்பு கலரில் சாலுகிராம் கல் இது இருந்தாலும் சரி. இதில் இந்த மூணில் உங்களுக்கு எது கிடைச்சாலும் சரி, சாலகிராம் கல் வேணும்னா நம்மக்கிட்ட இருக்குது, தேவைன்னா வாங்கிக்கலாம். இதை எடுத்துங்க. இதை எடுத்து என்ன பண்ணுங்க, இல்லை வாங்கி இதை தயார் பண்ணி சுத்தி பண்ணிங்க. சுத்தி பண்ணணும்னா அதுக்கு தோஷ சாந்தி பண்ணிவிடுங்க. ஒரு கோமியத்தில் கொஞ்சம் முக்கிய எடுத்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணியில் நல்லா அலம்பி பன்னீரில் அலம்பி எடுத்துக்கலாம், போதும், தோஷ சாந்தி ஆகிடும். அது எந்த கல்லாக இருந்தாலும் அதை தயார் பண்ணி எடுத்து வச்சுங்க. நமக்கு என்ன இன்னும் என்ன தேவைன்னா, இந்த குப்பைமணி செடின்னு ஒரு செடி இருக்குது, குப்பைமேனின்னு சொல்லுவாங்க. அதை குப்பைமேனின்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான் அது. அது ஒன்றும் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடணும்லாம் இல்லை. அது நெட்டில் போட்டால் கூட காட்டும் அது அந்த செடி எப்படி இருக்கும்னு. ஒருவேளை உங்களுக்கு குப்பைமேனி கிடைக்கல அப்படின்னா நாய் உருவின்னு ஒரு செடி இருக்குது, அதுவும் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நீ நெட்டில் போட்டிங்கன்னா அதோடைய ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு தெரியும் பாருங்கள், அது எடுத்துங்க. இந்த ரெண்டில் எதுனாலும் சரிதான். அடுத்தது மருதாணி வேணும். மருதாணி இலைங்கல்ல நம்ம அரைக்கிற மருதாணி அது வேணும். அது வந்து தேவைக்கு எடுத்துங்க இலை. இந்த ரெண்டு செடியில் எந்த செடி உங்களுக்கு கிடைச்சாலும் சரி, இல்லை ரெண்டுமே கிடைச்சாலும் சந்தோஷம்தான். எல்லாத்தையும் உருவி ஒரு சிகப்பு துணி, இந்த இந்த ஜாக்கெட் பிட் துணி இருக்கு இல்லையா, அந்த ஜாக்கெட் பிட் துணியில் இதெல்லாம் வச்சு அந்த கல்லையும் வச்சு நல்லா மூட்டையாக நல்லா இறுக்கி கட்டி வச்சிடணும். அந்த மூட்டையை கட்டி எடுத்து சாமிக்கிட்ட வச்சுட்டு ஒரு பூஜையை நம்ம தினம் என்ன சாமி கும்பிடுவோம், பொதுவாக கும்பிட்டுக்கணும். அதுக்கு இன்னும் வேலை வரலை. இப்போ அது வந்து ஒரு கரு மாதிரி அது உருவாகிறதுக்கான நாள். ஒரு மண்டலம் வந்து நமக்கு அது அப்படியே கட்டினது கட்டினதாகவே இருக்கட்டும். ஒரு மண்டலம்ன்றது நாற்பத்தெட்டு நாள். இதில் நீங்கள் விரதம் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் கட்டி வச்சுட்டிங்கன்னா தினம் சாமி கும்பிடும்போது கும்பிட்டுங்க, இல்லை வார வாரம் சாமி கும்பிடுவோன்னா சாமி கும்பிட்டுங்க. அது பொதுவான ஒரு விஷயந்தான். விரதம் இருக்கணுங்கிறது ஒன்றும் அவசியம் இல்லை. இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் ஆன பின்னாடி ஒரு நல்ல நாளாக பார்த்து, ஒரு வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி உள்ள ஒரு முகூர்த்த நாளாக பார்த்து அதை எடுத்து ஒரு பிரிச்சிங்கன்னா அந்த இலைக்கு நடுப்புற இந்த கல் அப்படியே இருக்கும் இல்லையா, இந்த கல்லை எடுத்து என்ன பண்ணுங்க, ஒரு பதினோரு விதமான அபிஷேகங்கள் செய்யுங்க. விபூதி அபிஷேகம், குங்கும அபிஷேகம், எலுமிச்சம்பழ அபிஷேகம், சந்தனம், பால், பன்னீர், இளநீர், இப்படி நிறைய இருக்குது பாருங்கள். பழ வகைகளுக்கு இப்படி ஏதாவது ஒரு பதினோரு வித அபிஷேகம் நீங்கள் செய்யணும். அதுக்கு தயிர் மட்டும் வேண்டாம். தயிர் அபிஷேகம் விட்டுட்டு மீதி நெய்யெல்லாம் பண்ணலாம். நெய்யில் நெய் அபிஷேகம் கூட நீங்கள் செய்துக்கலாம். ஒரு பதினொன்று நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். இதெல்லாம் எலுமிச்சஞ்சாறில் கூட பண்ணலாம், அந்த மாதிரி செய்யலாம். மஞ்சள் நீரில் ஆமாம் அதில் பண்ணலாம். அப்புறம் ஏலக்காய் சாறு அதை எடுத்து கூட பண்ணிக்கலாம். நீங்கள் கரும்பு சாறில் அது ரெடிமேடாகவே கிடைக்குது பாருங்கள், ஆமாம் அதில் பண்ணலாம். இது மாதிரி ஒரு பதினோரு ஐட்டம் நீங்கள் தயார் பண்ணிக்கணும். பதினோரு விதமான அபிஷேகங்கள் செய்து அதுக்கப்புறம் அதை சுத்தமான தண்ணியில் அலம்பி அதுக்கு ஒரு சந்தனம் போட்டு வச்சு எடுத்தும் போய் சாமிக்கிட்ட வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குமோ, உங்களுக்கு எந்த சாமி பிள்ளையார், முருகர், அம்மன் ஏதாவது இருக்கும் இல்லையா, நமக்கு நமக்கு பிடித்தமான ஒரு சாமி இருக்கும் பாருங்க, அதை நினச்சிருந்தா இதெல்லாம் செய்யணும்.
நம்ம அந்த க இதை ரெடி பண்ணி அந்த கல்லை எடுத்து போய் ரெடியாக வச்சுக்கிட்டு அதுக்கு வந்து ஒரு நூற்றி எட்டு முறை அர்ச்சனை. அர்ச்சனைன்னா உங்களுக்கு எந்த சாமி பிடிக்கும்னு பாருங்கள், அந்த சாமிக்கு எந்த பொருள் பிடிக்கும் அப்படின்றத பார்த்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பொதுவாக நம்ம நல்லா ஒரு அர்ச்சனை, அந்த மல்லிப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை அதை ஒரு மூணு மூணு பூவாக நம்ம வாங்கி கொஞ்சம் மொத்தமாக வாங்கி வச்சுட்டு ஒரு மூணு மூணாக போட்டு ஒரு நூற்றி எட்டு வாட்டி அர்ச்சனை செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்ச சாமியோட பேரை சொல்லிக்கலாம். இப்போ நான் உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் செய்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து ஒரு மகாலட்சுமியை பிடிக்குதுன்னு வச்சுக்கோமே, ஓம் மகாலட்சுமியே நமகன்னு சொல்லலாம், இல்லை ஓம் அஷ்டலட்சுமியே நமகன்னு சொல்லிக்கோங்க, இல்லை விநாயகரை பிடிக்குன்னா ஓம் மகா கணபதியே நமக அப்படி கூட சொல்லிக்கலாம். பேரை சொல்லி நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டா போதும். அது இப்படி சொல்லி ஒரு நூற்றி எட்டு வாட்டி பூஜை பண்ணி ஒரு ஆரத்தி பண்ணிவிடுங்க. இது மாதிரி ஒரு ஒரு ஒம்பது நாள் உங்களுக்கு டைம் கிடைக்கிறச்ச செய்துங்க. செய்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா பூஜை ஆகி சரியாகி வந்தாச்சு. இப்போது இதை நீங்கள் உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்குது, எனக்கு ஒரு ஆசை, ஆனால் ஒரே ஒரு விஷயம், அந்த ஆசை ஒரு நியாயமான ஆசையாக இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேராசைகள் இருக்கக்கூடாது, ரொம்ப பெரிய ஆசைகள் இருக்கக்கூடாது. நமக்கு எப்படி எது நடக்கும்னு ஒரு சமூகத்தில் இருக்குதோ அது மாதிரி ஒரு நியாயமான ஒரு ஆசைகளை நம்ம வந்து கொண்டு வந்து அந்த ஆசையை கோரிக்கையாக வைக்கலாம். நீங்கள் நீங்கள் பாட்டுன்னு ஒரு பத்து பதினஞ்சு ஆசைகளை வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு மூணு ஆசைகள் தான் இருக்கணும். மூணு விஷயங்கள் நம்ம மனசில் இருக்கிறத ஒரு மூணு விஷயம் வைக்கலாம். அது எது மாதிரியாக இருந்தாலும் சரி, அந்த மூணை வச்சு வேண்டி வேண்டி அப்பப்போ நீங்கள் நேரம் கிடைக்கலாம் சாமி கும்பிடணும். அதுக்கு சும்மா நம்ம வச்சுட்டோம் சொல்லிட்டோம், நம்ம வேலைக்கு இப்போ கோயிலுக்கு போகிறோம், நம்ம சொல்லிட்டோம், நம்ம வேலையை பார்க்குறோம். அங்கே குருக்கள் இருப்பாங்க, அவங்க ஆராதனை பூஜைகள்லாம் செய்துக்கிட்டு இருப்பாங்க. இங்கே அப்படி இல்லை, நாம் கொஞ்சம் கொஞ்சம் மெனக்கிடணும். ஒரு ஒரு பெரிய விஷயம் நடக்குதுனோ இதனால நடக்கும் அப்படின்னா நம்ம மெனக்கிடுறது தப்பு இல்லை. ஏன்னா செலவு கிடையாது இல்லை. இப்போ பெரிய செலவுகள் இருந்தால் பரவாயில்ல, பெரிய செலவுகள் எதுவுமே கிடையாது இதில். ஏன்னா கூழாங்கல்லும் உங்களுக்கு எப்படியாவது எங்கன்னா நீங்கள் தேடி கலெக்ட் பண்ணீங்க. அப்படி இல்லைன்னா எரிக்கல் அது ரொம்ப காஸ்ட்லியாக போயிடும். இல்லைன்னா வந்து சாலகிராம், கருப்பு சாலகிராம் கல் எங்ககிட்ட மாதிரி கிடைக்கும், நிறைய இடங்கள்லேயே அது கிடைக்குது. விலையும் ஒன்றும் பெரிய விலையும் கிடையாது அது. அது மாதிரியே நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்கள் பாட்டு இதை செய்ய போகிறீங்க. அப்போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஒரு மன நிம்மதியோட, அபரீதமான நம்பிக்கையோட, நியாயமான ஆசையின் கோரிக்கையில் நீங்கள் இந்த பூஜையை செய்துட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அதனால தான் இதுக்கு வந்து பேர் என்னென்னா, பெண்கள் கேட்டதை தரும் கருப்பு மாயக்கல்னு பேர் அதுக்கு பேர். அதாவது ஒரு மாய மந்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு அப்படியே நம்ம செய்து நம்ம நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம் நடந்தால் அப்படின்னா இதுனா மாய மந்திரமாக இருக்கே அப்படின்னு சொல்லுவோம், நம்ம வா வார்த்தைகளை பயன்படுத்துவோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒரு மாய வேலைகள் செய்யக்கூடியதுன்ற மாதிரி ஒரு நல்ல நியாயமான கருத்துக்கள் இருந்ததுன்னா அந்த அந்த சக்தி உண்டு அந்த கல்லுக்கு. ஏன் அப்படின்னா கூழாங்கல்லாக இருக்கட்டும், இல்லை எரிக்கல்லாக இருக்கட்டும், இல்லைன்னா கருப்பு சாலிகிராம் கல்லாக இருக்கட்டும், அதுக்கு அந்த சக்திகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த ஏ இதில் வைக்கிறோம் பாருங்க, குப்பை மேனியோ அல்லது நாய் உருவி செடியிலையோ அல்லது இந்த ரெண்டும் கண்டிப்பாக முக்கியம். மருதாணி, இது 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 மூணுத்துக்குமே மூலிகை சக்திகள் உண்டு, அனுகூலம் சக்திகள் உண்டு. ஏன்னா மருதாணியை பற்றி நான் பல தடவை பல கதைகள் சொல்லியிருக்கேன். பல லட்சம் வியூஸ் போனது நான் மருதாணி பற்றி போட்ட வீடியோலாம். அதனால் இந்த சக்திகளெல்லாம் அதற்கு வந்து நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு அது வழிவகுக்கும். சந்தர்ப்பத்தில் அதுக்கு வந்து நீங்கள் இது போட்டுக்கணும், சாம்பிராணி போட்டுக்கணும். இதுதான் விசேஷம். அது இது மாதிரி செய்து நீங்கள் நல்லா வேண்டிக்கலாம். இப்படி வேண்டிங்க அப்படின்னா உங்களுடைய லட்சியங்கள், அதாவது உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு அந்த மாய கல், அதாவது நீங்கள் எந்த சாமியை நினைக்கிறீங்களோ அந்த கல்லில் அந்த சாமியை வந்து ஆவாகனம் ஆயிக்கும். அது உங்களுக்கு செய்து கொடுக்குற சக்திகளை கொடுக்கும். அதுதான் ஒரு மாயக்கல்னு சொல்கிறது. இப்போ இதே வந்து ஆண்களாக இருந்தால், இப்போ பெண்களுக்கு தான் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆண்களாக இருக்கிறோம் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் வேணும்னா அதுக்கும் வீடியோ இருக்குது. அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அது ஆண்கள் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் அதை பற்றி சந்திப்போம். இப்போ நான் சொன்னதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.